சிறகடிக்க ஆசை சீரியல்லாம் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிரிஷ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வார்டன் வந்து போலீஸில் உன்னை பிடிச்சி கொடுக்க போறேன்னு சொன்னதுனால இனி அங்கே இருக்கக்கூடாதுன்றதை கிரிஷ் முடிவு பண்ணிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அதே ஸ்ட்ரீட்ல தான் வந்து முத்து வந்து கஸ்டமரை விடுறதுக்காக காரில் வந்துட்டு இருக்காங்க. பெரியவரோட பொட்டி எடுத்துட்டு போறதுக்காக பேக் சைடு இருக்க டிக்கியை வந்து அப்படியே விட்டுட்டு முத்து வந்து அவங்களுடைய வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ கிரிஷ் சுத்தி முத்தி பார்க்குறாங்க, எங்கே போய் ஒளிருதுன்னு தெரியாம டிக்கி ஓப்பன்ல இருந்ததும் அதுல போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா கிரிஷுக்கு முத்துவோட கார் தான் அதுன்ற விஷயம் தெரியாது, அதுல ஒளிஞ்சுக்கிறாங்க. இப்போ வார்டன் வந்து இங்க ஒரு குட்டி பையன் ஓடி வந்தானே பாத்தீங்களான்னு முத்துவை கேட்குறாங்க. இல்ல பாக்கலன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ வந்து கிரிஷும் முத்துவோட கார்ல பேக் சைடு டிக்கில இருக்காங்க. மீனாவை கூட்டிட்டு முத்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு போறாங்க. இப்போ நம்ம மீனா முத்து ரெண்டு பேருமே வந்து சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அடுத்ததா நம்ம ரோகிணிக்கு வந்து விஷயம் தெரிய வருது, கிரிஷ் வந்து ஹாஸ்டல்ல இல்லைன்றது. உடனே பதறி போறாங்க நம்ம ரோகிணி. கிரிஷை நம்ம ரொம்பவே கஷ்டப்படுத்துறோம் இல்லைன்னு எல்லாம் சொல்லிட்டு சரி நான் வரேன் வந்து அங்கே ஹாஸ்டல் கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கலன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. மனோஜ் வந்து என்ன ரோகிணி யார்கிட்ட பேசிட்டு இருக்க? என் ஃப்ரெண்டு மகேஷ் கிட்ட பேசிட்டு இருக்கேன். சரி நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியே போறேன். என்ன ரோகிணி உன்னை விட்டுட்டு நான் ஒரு வேலைக்கு போகலன்னா நீ என்ன வேற ஒரு வேலையை போற? ஒரு ரொம்பவே எமர்ஜென்சி கிளைண்ட் வர சொல்றாங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு ரோகிணி போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய பையனை கூட தெளிவா என்னால தேட முடியாத அளவுக்கு இருக்கே, ஒருவேளை அவன் வீட்டுக்கு போயிட்டான் கண்டிப்பா அங்கெல்லாம் போக மாட்டான், ஏன்னா வீட்டோட அட்ரஸ் அவனுக்கு தெரியாது. மீனாவோட நம்பர் இல்ல முத்துவோட நம்பர், இவங்களோட நம்பர்ல ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வேணும்னா அவங்க ஃபோன் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு ஹாஸ்டல்ல ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. எவ்வளவு தைரியம் தான் நீங்க இப்படி பண்ணுவீங்க, குழந்தைய உங்களை நம்பி தானே விட்டு போனோம், ஆனா நீங்க இப்படி பண்ணுவீங்க நினைச்சு கூட பார்க்கல நல்லா சொல்லி ரொம்பவே கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப முத்து மீனா வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல இப்ப அருணோட டீம் எல்லாருமே வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து மீனா அது என்னன்னு தெரியல, இப்படி வந்தா மட்டும்தான் பாரு கரெக்டா இருக்கான், யார் கார் செக் பண்ணாலும் பண்ணலனாலும் நம்ம காரை கண்டிப்பா செக் பண்ணுவான்றாங்க. விடுங்கங்க, நம்ம என்ன டிக்கில ஏதாவது ஒண்ணு மறைச்ச வச்சிருக்க போறோம், கண்டிப்பா இல்ல, ஆனா தங்கத்தை கடத்தினதான் வேணும்னா அவன் வந்து புடிச்சு போடுவான், என்ன சொல்ற நீ தான் சொல்லிட்டு இருக்காங்க. எங்க உங்களுக்கு கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைன்னு சொல்லிட்டு மீனா இருக்காங்க. கிரிஷ் அதே இடத்துல மயக்கத்துல இருக்காங்க. இந்த விஷயம் முத்து மீனா ரெண்டு பேருக்குமே வந்து தெரியறதில்ல. அருண் வந்து மீனாவை பார்த்ததும் அந்த காரை செக் பண்ண வேண்டாம் விட்டுட சொன்னதும் இங்க பாரு மீனா அதிசயமா இருக்கு, இதெல்லாம் நம்புறதா இல்லையான்னு தெரியல, ஏங்க சீதா ஏதாவது பேசியிருப்பா அதனால கூட இருக்கலாம் இல்லைன்னு நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஏதோ ஒண்ணு சந்தோஷமா இருந்தா சரிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம ரோகிணி வந்து மீனாவுக்கு கால் பண்ணி கிரிஷ் ஏதாவது ஃபோன் பண்ணானன்றத விசாரிக்கிறதுக்காக கால் பண்றாங்க. இப்ப மீனா என்ன பதில் சொல்ல போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.